மகர லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்கள விற்று வாங்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். நிறைய வீடியோஸ் கூட முன்னாடியே போட்டிருக்கேன், அது மக்களை போய் சேர்ந்துருக்கு. இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறக்கிறவங்க கண்டிப்பாக குழந்தைகளை அல்லது யாராக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அவர்களை கோவிலில் விற்று வாங்கிட்டோம் அப்படின்னா சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிரத்தையாக இருக்கும். பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சியும் அந்தஸ்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் அதை பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். மகர ராசியில் பிறந்தவங்க அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க. அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை காத்துட்ருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டு, நீங்கள் இப்போ எப்பவுமே சொல்கிறேன், எல்லாரும் டேட்டா பொறுத்து பதிவு பண்ணுறீங்க, சூப்பர். ஆனால் அதில் வந்து தமிழில் பதிவு பண்ணுங்கள், இங்கிலீஷில் பதிவு பண்ணிங்கன்னா எனக்கு புடி வார்த்தை தெரியலை. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ராசி கோர்ட்டு கேஸு அப்படிங்கிற பிரச்சனை எனக்கு நிறையா இருக்கு ஐயா, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ட்டு கேஸு அந்த பிரச்சனைகளை நம்ம பாதிக்கப்படுறது போது அந்த கேது சனி சம்மந்தம் இல்லாமல் நமக்கு அது நடக்காது. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் ஒம்பது வாரம் பால் பாக்கெட்டு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் பால் பாக்கெட்டு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. துவரம் பருப்பு ரெண்டு கிலோ தானமாக வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக எல்லாமே மாறும். மிதுன ராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம், இந்த வருஷம் அரசு வேலை கிடைக்குமா? இப்போது ஐடி ஷாப்பில் இருக்கேன். நீங்கள் மிருகசீர்ஷம் மிதுனம் நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி, மிதுனம் கன்னி கண்டிப்பாக ஐடி கம்பெனியில் பெரிய சாதனையை சாதிக்கும். உங்கள் ராசியிலேயே இப்போ குரு வந்து உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வட்டம் உங்களுடைய ஜாப் ரொம்ப சிறப்பாக இருக்கும், மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. ஈரோடு சிந்து, வேலை இப்போது கிடைக்கும் ஐயா. ரேவதி நட்சத்திரம் சொல்லியிருக்கீங்க. ரேவதிக்கு சென்ம சனி ஓடுது. இப்போ சென்மச்சனி காலத்தில் எங்களுக்கு வேலை கிடைக்காதா அப்படின்னு நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. மீனராசிக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். லக்கணமும் மீனம் தான் சொல்லியிருக்கீங்க. இந்த வேலை வாய்ப்பு எப்போ கிடைக்கும், அதற்காக எப்போ முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள ஓடுது இல்லையா? அப்போவே நீங்கள் வேலைக்கு போயிருவீங்க, ஜெயிச்சிருவீங்கன்னு அர்த்தம். இப்போ மீனராசிக்காரவங்க எல்லாருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை புதன்கிழமை போய் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. தொடர்ந்து பச்சை பயர் இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு உங்கள் தலையை சுற்றி பறவைகளுக்கு போடுங்க. அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு காத்துட்டு இருக்கு, ஜெயிச்சிருங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். துலா ராசி விசாக நட்சத்திரம் சொல்லுங்கய்யா. துலாம் விசாகம் என்பதே ஒரு சிறப்பான ராசி தானே, எப்பவுமே பெருந்தன்மையான ராசி தானே. விசாகத்தை பொறுத்தவரை நான் சொல்லணும்னா, தனக்கு இல்லாட்டாலும் யாராவது இல்லைன்னு வந்தால் இருக்கிறத எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட மனப்பக்குவம் உள்ளவங்க. ஆனால் அவங்க நிறைய போராட்டங்களை சந்திக்கிறாங்க. ஆனால் இந்த போராட்டத்திலேருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் எப்போது வருகிறது அப்படின்னா, இவர்கள் தனக்காக வாழ எப்போ ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ ஜெயிச்சிருவாங்க. இருதார யோகம் அமைப்புகள் என்பது இவங்களுக்கு பல தடவை வருது, நிறைய தடவை வருது. இந்த இருதார யோக அமைப்புலேருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்னா தொடர்ச்சியாக அவங்க செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறது, துலாம் ராசியை சேர்ந்தவங்க குரு ஓரையில் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி குரு மஞ்சள் லட்டு வாங்கி படைச்சு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எவ்வளவு சிறப்பாக இருக்கு பாருங்க. சிம்மம் மக நட்சத்திரத்தில் சொல்லுங்க இல்லையா? சிம்மம் மகம் தான் அது சூப்பரான நட்சத்திரமாச்சே. நம்ம எல்லாரும் சொல்லுவோமே மகம் செகத்தை ஆகணும். நம்முடைய பாரதத்துல முதலமைச்சராக, நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த ஜெல்வி ஜெயலலிதா அம்மையார் அம்மாவுடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஆளுமை இருக்கும், தனக்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கும், தனி கெத்து இருக்கும். அந்த கெத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த கேது கூட நட்சத்திரம் வந்து கர்மா, அது நம்மளை தொடர்ச்சியாக திறந்துக்கிட்டே வருது இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவிற்கு குதிரைகளுக்கு கொள்ளு வாங்கி கொடுப்பது உங்க வாழ்க்கையை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகும். சார், இந்த கொள்ளு போய் நான் எங்கே வாங்கி கொடுப்பேன்? பக்கத்தில் குருதை இருந்தால் கொடுக்கலாம். குருதை இல்லாட்டா கூட எங்கேயாவது ஐயனார் கோவிலில் குருதை இருந்தால் கூட அங்கே கொள்ளு வாங்கி கொண்டு போய் அந்த குருதைக்கு முன்னாடி படைக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் மாற்றும். மேசத்துக்கான ராசி சொல்லுங்களேன் ஐயா. மேசம் என்பதே செவ்வாயாச்சே. நீங்க ஒரு பயங்கரமான ஆளாச்சே, ரொம்ப வீரர் சூரர் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், நான் வந்து யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டேன், அது பொண்டாட்டியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்துக்குவேன்னு சொல்லக்கூடியவங்க தான் அவங்க. அந்த மேசத்தை பொறுத்தளவில் அவங்கள்ட்ட உள்ள கோபத்தை குறைச்சிட்டா நீங்க தங்கத்திலும் தங்கம், சொர்க்க தங்கம். நம்ம அம்மாட்ட என்ன கோபம், நம்ம மனைவிட்ட என்ன கோபம், நம்ம குழந்தைங்கிட்ட என்ன கோபம், அந்த அவசரமான கோபம் இருக்கு இல்லையா?